அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு சரிந்து வருது. இதனால இந்திய பொருளாதாரம் பாதிக்கும்னு பலரும் சொல்லி வரும் நிலையில அதற்கு நேர்மாறான கருத்துக்களை ஆனந்த் சீனிவாசன் கூறியிருக்காரு. அதாவது ரூபாய் மதிப்பு சரிவது உண்மையில இந்தியாவுக்கு நல்லதுதான்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. அவர் ஏன் அப்படி சொன்னார், இதற்கு என்ன காரணம் என்பது பற்றி பார்க்கலாம். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் எண்பத்தி இரண்டு ரூபாய் தொண்ணூத்தி எட்டு பைசாவாக இருந்தது. இப்போது அது எண்பத்தி நான்கு ரூபாய் நாற்பத்தி ஐந்து பைசாவாக இருக்குது. அமெரிக்க அதிபர் தேர்தல் முடிந்தவுடன் ரூபாய் மதிப்பு வேகமாக சரிஞ்சிருக்கு. அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்துவிட்டதால டாலர் மதிப்பு உயருது. இதன் காரணமாகவே மற்ற கரன்சி மதிப்பு வேகமாக சரிகிறது. பொதுவாகவே ரூபாய் மதிப்பு சரிந்தால் இந்திய பொருளாதாரம் பாதிக்கும்னு தான் பலரும் சொல்லி நாம கேட்டிருக்கோம். ஆனா பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள் இதற்கு நேர்மாறான கருத்துக்களை கூறியிருக்காரு. ரூபாய் மதிப்பு சரிவது இந்தியாவுக்கு, அதிலும் தென்னிந்தியாவுக்கு ரொம்பவே நல்லதுன்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இது தொடர்பா அவர் தனது யூடியூப் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய ரூபாய் மதிப்பு எண்பத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் போகலாம். ரிசர்வ் வங்கி தேவையான நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு தொண்ணூறு ரூபாயை தொட்டுவிடும். அதே நேரம் இந்திய பொருளாதாரத்துக்கும் ரூபாய் மதிப்புக்கெல்லாம் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. ஐடி செக்டார்ல கடந்த சில காலமாகவே நமது இளைஞர்களுக்கு வேலை கிடைக்காமலேயே இருக்குது. ரூபாய் மதிப்பு குறைந்தால் வேலை வாய்ப்பு அதிகரிக்கவே செய்யும். நமது நாட்டில் ஐடி துறையும் மருத்துவ துறையிலும் தான் அதிகமா நாம ஏற்றுமதி செய்யறோம். திருப்பூரிலிருந்து துணிகளும் கணிசமாக போகுது. இதனால் தான் நமக்கு வேலை வாய்ப்புகளும் அதிகம் உள்ளது. எனவே ரூபாய் மதிப்பு நூறாக ஆனால் ஆர்டர் அதிகரிக்கும். மூன்று துறைகளிலும் ஏற்றுமதி அதிகரிக்கவே செய்யும். ரூபாய் மதிப்பை நீங்கள் மட்டும் வலிமையா வைத்திருந்தா போதாது. சீனா மற்றும் ஜப்பான்ல அந்தந்த நாடுகளுடைய கரன்சி மதிப்பு சரியுது. அப்படி இருக்கும்போது உங்களோட ரூபாய் மதிப்பு அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்ககிட்ட இருந்து வாங்குறதுக்கு பதிலா சீனா, ஜப்பான், வியட்நாம் நாடுகள்ல இருந்து பொருட்களை வாங்கிப்பாங்க. அதாவது வெளிநாடுகள் நமது பொருட்களை வாங்க வேண்டும் அப்படின்னா நமது ரூபாய் மதிப்பு மலிவாக இருக்கணும். நாம இந்திய ரூபாயை மட்டும் தனித்து பார்க்க முடியாது. சீனா, ஜப்பான், வியட்நாம் நாடுகளிலும் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் பிரதான போட்டியாளர்கள். இப்போது ரூபாய் மதிப்பை நீங்க எழுபத்தி ஐந்தா ஆக்கினா திருப்பூரிலிருந்து ஒரு டிஷர்ட் கூட வெளியே போகாத. எங்கு குறைவா இருக்குதோ அந்த நாட்டுல வாங்கிப்பாங்க. உண்மையிலேயே ரூபாய் மதிப்பு வேகமா குறைந்து விட்டது அப்படின்னா இந்தியாவுக்கு நல்லதுதான். இது தொழிலதிபர்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னாலும் மற்ற தொழில்களுக்கு இதனால் நல்லதுதான். குறிப்பா ஐடி அதிகம் இருக்கக்கூடிய தென்னிந்தியாவுக்கு நல்லது. நானே பொதுவாக ரூபாய் மதிப்பு சரிந்து விட்டது அப்படின்னு கேலி பண்ணுவேன். ரூபாய் மதிப்பு சரிவது நல்லதுதான் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரியவில்லை என்பதை கிண்டல் செய்வதையே நான் அப்படி சொல்றேன்னு சொல்லியிருக்காரு.